இந்த aari கிட்டில் மொத்தம் நாற்பத்தெட்டு பொருள் இருக்குங்க. உங்களுக்கு இங்கே இருக்கிற எல்லா பொருளுமே டென் கிராம்ஸ் தான் வந்துடும். அதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Rice, wheat, three mm, four mm, sugar bead, sugar பீடில் colour, அப்புறம் ஃபைவ் எம்எம் ஹாஃப் பீடு, அதே மாதிரி கட் பீடு, கட் பீடில் கலரு, கட் பீடில் பெருசு, அப்புறம் சக்கரி, ஜமிக்கி, ஜமிக்கியில் கோல்டு, சக்கரியில் வைக்கிற ஸ்டோனு, காயின்ஸு, எல்லா கலர் மிக்சட் ஸ்டோன்ஸ் வந்து ஒரு பேக்கெட்டு, அதே மாதிரி கிளிப் ஸ்டோன் ஒரு பேக்கெட்டு, ஓல்ஸ் ஸ்டோனில் ரவுண்ட் ஒரு பேக்கெட்டு, திலகம் ஒரு பேக்கெட்டு. அதே மாதிரி ஜர்தோஸில் பார்த்தீங்கன்னா த்ரீ மாடல்ஸ் வந்துடும். ஸ்டோன் செயின் பார்த்தீங்கன்னா டூ மாடல்ஸ் கொடுத்துருவோம். இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்டு, ஹேங்கிங்ஸ் ஒரு பேக்கெட்டு, கம் ஒன்று வந்துடும், பைப்பிங் த்ரெட் ஒன்று வந்துடும், அப்புறம் மிஷின் நூல் ஒன்று, சில்க் த்ரெட் ரெண்டு கொடுத்துருவோம். Pencil, tracing powder, scissor, inch tape, tracing sheet ஒன்று, அப்புறம் கார்பன் ஷீட் ஒன்று, அதே மாதிரி ஜாஸ்மின் கிளாத்து ஒன் மீட்டர் கொடுத்துருவோம். அதே மாதிரி நெட்டு கிளாத் வந்து ஒன் மீட்டர் வந்துடும். பாப்ளின் கிளாத் ரெண்டு மீட்டர் கொடுத்துருவோம். ஜரி த்ரெட் ஒன்று வந்துடும். ஆல் லெவல் நீடில்ஸ் ஒன்று வந்துடும். ஃபைவ் இன் ஒன் ஸ்கேல் கொடுத்துருவோம். நாடாவும் கொடுத்துருவோம். மார்க்கிங் பின்ஸ் வந்துடும். எயிட்டீன் இன்ச்சு ஃபோல்டபுள் ஸ்டாண்ட் ஒன்று வந்துடும். அப்புறம் ஃப்ரேம் ஒன்று வந்துடும். இந்த aari kit பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி அட்வான்ஸ்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும். ஆனால் நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே தரோம். அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.